அள்ளி நிலை அறியாத மடமதியா, அர்ஜுனா இது உனக்கு தகுதியா? அள்ளி நிலை அறியாத மடமதியா. அடுத்த அவங்க சீன் ஓடிக்கிட்டு வரும். அடுத்தடுத்து பண்ணதுனால இந்த பவளக்கொடியில் இந்த கேரக்டர் செய்கிறேன்.
சரி, சரி.
இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
சரி.
கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு, இசையில் கவியில் கலையில் மொழியில் இறைவன் இருப்பதுண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?